வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விசுவக்குடி அணையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். விசுவக்குடி தமிழ்நாட்டில் வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து அன்னமங்கலம் உள்ளூராட்சியில் அமைந்துள்ள விசுவக்குடி அருகில் தான் கல்லாறு ஓடையின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைன்னு சொல்லலாம். இந்த அணை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் வந்து கட்டப்பட்ட இரண்டாயிரத்தி பதினைந்துல தான் பயன்பாட்டிற்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது வேப்பந்தடை அருகே உள்ள விஸ்வக்குடியில பச்சைமலை செம்மலை இடையே வந்து கட்டப்பட்டுள்ள இந்த புதிய அணைக்கு தான் பச்சைமலை செம்மலையிலிருந்து ஏறக்குறைய ஐந்து தசம் அறுபத்தி ஒரு சதுர மைல்கள் வந்து நீர்பிடிப்பு பகுதியில பெய்யும் மழை நீர் வந்து கல்லாறு நீரோடை வழியாக வந்து இந்த அணைக்கு வந்தடைகிறதுன்னு சொல்லப்படுகிறதா. கல்லாறு ஓடையின் குறுக்கே பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ஐந்து மீட்டர் நீளமும் பத்து தசம் மூன்று மீட்டர் ஆழமும் கொண்டுள்ளது. இந்த நீர்த்தேக்கத்தில் நாற்பத்தி ஒரு மில்லியன் கன அடி நீரை வந்து தேக்கி வைத்திருக்கிறதா. முப்பது தசம் அறுபத்தி ஏழு மில்லியன் கன அடி நீர் பாசனத்திற்கும் பத்து மில்லியன் கன அடி நீரை வந்து குடிநீர் தேவைக்கும் வந்து பயன்படுத்த முடியும்னு சொல்லப்படுகிறது. இந்த அணையில இரண்டு நீர் வெளியேற்று வாய்க்கால்கள் வந்து இருக்கிறதா. நடுவுல வந்து உபரி நீர் வெளியேற்று வாய்க்காலும் வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விசுவக்குடி அணையில இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரானது முதல்ல வந்து லாடபுரம் ஏரிக்கு சென்று அது வந்து நிரம்பிய பிறகுதான் வெங்கலம், வெண்பாவூர் வந்து வடகரை, பாண்டகப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தூர், விகலத்தூர் என கல்லாற்றின் வழியாக பாய்ந்து வெள்ளாற்றில வந்து கலக்கிறதா. இன்றைய கிறிஸ்டியில வந்து விசுவக்குடி அணையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.